Hi hello வணக்கம், welcome back to tamilliveraj channel. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து biggboss வெறியர்கள் எல்லாருமே செம்ம டியூன் பண்ணி விட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லலாம் நேற்று உள்ள ப்ரோமோவில். சரி, நேற்று ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது வரைக்கும் எந்த சீசன்லையும் பண்ணாத தரமான சம்பவத்தை வந்து பண்ணாங்க. அதாவது மக்களால் வெளியிடப்படும் ப்ரோமோ அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார்லேருந்து ஆரம்பித்து அசீம்லேருந்து ஆரம்பித்து நம்ம மாயா பூர்ணிமா வரைக்கும் கிழிச்சு நார் நாராக தொங்க விட்டாங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆடியன்ஸ் ரியாக்ஷன் வந்து எப்படி இருந்துச்சு, ஆடியன்ஸோட கமெண்ட்ஸ் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்றதான் இந்த ரிவ்யூவில் வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா வந்து செம்ம ஃபன்னாக வந்து இருக்க போகுது. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம vijaysethupathi சார் வந்து ஒரு கடைக்குள்ளே போயிட்டு வந்து கோட்டை எடுத்து மாட்டிக்கிட்டு வரும்போது ஒரு டெய்லர் வந்துட்டு பர்ஃபெக்டாக இருக்குது சார், சூப்பர் சார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. அடுத்து எங்கே போகணும், நம்ம வந்து காரில் ஏறி போகணும். ஸோ அந்த மாதிரி அவர் ஏறி போகும்போது கார் உள்ள மட்டும் பத்தாது சார், ஊர்வலம் போனால் தான் ஊரில் என்னென்ன பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் போய் இறக்கி விட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம மக்கள் தரமாக செஞ்சு விட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். என்ன செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒருத்தர் வந்து vijaysethupathi குரூப்பிசம் டாமினேஷன் பண்ணுறவங்கள தூக்கி வெளியில் எறியணும் அப்படின்னாரு. குரூப்பிசம்னா யாருன்னு தெரியுது தானே. போன டைம் வந்து நம்ம மாயா பூர்ணிமா எல்லாம் சேர்ந்து குரூப்பிசம் வந்து பண்ணது. டாமினேஷன்னா வேறு யாரும் இல்லை, நம்ம அசீம் தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பழத்தில் நல்லது கெட்டது வந்து பார்க்க முடியும், ஆனால் மனுஷங்களில் நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு பார்க்கவே முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த ஒரு 100 நாளுக்காக நான் நல்லவனா டியூன் ஆகி வர்றேன் அப்படின்ற மாதிரியே சில பேர் வந்து நடிக்கிறதா வந்து சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ அர்ச்சனாவை சொன்னாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு யாரோ தோணுச்சு அப்படின்னு வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னொரு பையன் வந்து என்ன சொன்னான்னு பார்த்தீங்கன்னா, அங்கிள் தப்பு எது ரைட் எதுன்னு தெரிஞ்சால் எந்த கார்டு கொடுக்கணும்னு தெரியும்ல, தப்பு செஞ்சால் எந்த கார்டு கொடுக்கணும் அப்படின்றது வந்து தெரியும்ல அப்படின்ற மாதிரி போன டைம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து எல்லோ கார்டு ரெட் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இஷ்யூவை. ஸோ கண்டிப்பாக என்ன அப்படின்னா வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க என்கிட்ட அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா நம்ம பிரதீப் ஆண்டனிக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்தாங்க. இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிக்ஷன் பண்ணதுக்கு எல்லோ கார்டு தான் வந்து கொடுத்தாங்க. ஸோ யாருக்கு என்ன கொடுக்கணும், எதுக்கு எந்த கார்டு கொடுக்கணும் தெரிஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கமலை வந்து இன்டெரக்டாக தாக்கப்பட்டார்னு எல்லாரும் கமெண்ட்ஸ் பண்ணாங்க. நான் சொல்லலப்பா, ஆடியன்ஸ் வந்து கமெண்ட்ஸ் பண்ணதான் வந்து சொன்னேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவர் வந்து பஸ்ஸில் போய் உட்காரும்போது ஒருத்தவங்களுக்கு சீட் கொடுக்குறாரு. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, 12Bயில் வந்து இலகுன மனசு இருக்கலாம், ஆனால் biggbossல இலகுன மனசு இருக்கவே கூடாது. ஏன்னா போன டைம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கமல் சார் இலகுன மனசு அப்படின்னு சொல்லிட்டு மாயாகாசனா இருந்தாரோ அப்படின்ற மாதிரி எனக்கு இது சொல்லும்போது தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு வந்து மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, வாழைக்காய் பஜ்ஜி மாதிரி வளவலன்னு இருக்கக்கூடாது, மிளகா பஜ்ஜி மாதிரி சும்மா சுருக்குன்னு இருக்கணும் அப்படின்னாங்க. ஏன்னா வள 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 வளன்னு ஒருத்தர் பேசிக்கிட்டே இருப்பார். எனக்கு செம்மையாக போர் அடிக்குங்க biggboss பார்க்கும்போது. ஏன்னா வந்து எனக்கு ஃபீல் பண்ணது அப்படியே அந்த ப்ரோமோவில் சொன்ன மாதிரி எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், நம்ம மனசில் நினச்சது அப்படியே சொல்லிட்டாங்களே அப்படின்ற மாதிரி தான் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, வீக்கெண்டில் தான் வந்து பம்முவாங்க, வீக் டேஸில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து எகிரி குதிப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னார். ஸோ யார் போன டைம் வந்து நம்ம விஷ்ணுவை சொன்னாரோ அப்படின்ற மாதிரி வந்து எனக்கு தோணுச்சு. ஏன்னா விஷ்ணு என்ன பண்ணுவார் அப்படின்னா வந்து வீக் டேஸ் எல்லாத்துலேயுமே வந்து பயங்கரமாக வந்து என்ன அப்படின்னா வந்து துள்ளுவார். வீக்கெண்ட் ஆச்சு அப்படின்னா வந்து பயங்கரமாக வந்து பம்முவார். அவரை தான் வந்து சொன்னாங்களோ அப்படின்ற மாதிரி வந்து தோணுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம vijaysethupathi வந்து என்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சு மாசான டைலாக் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்ன கொடுத்தாரு அப்படின்னா வந்து மேடையில் ஏறணும் அப்படின்னா முதல்ல நமக்கு வந்து என்ன அப்படின்னா வந்து களத்தில் வந்து இறங்கணும், அதுக்கப்புறம் இலக்கு அப்படின்ற ஒன்று வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். இது யாருக்கு அப்படின்னா வந்து வர்ற கண்டஸ்டன்ஸுக்கு வந்து நம்ம vijaysethupathi அவர் ஸ்டைலில் வந்து கொடுத்த ஒரு டைலாக்காக தான் வந்து இருந்துச்சு. ஸோ இதுக்கு அது மட்டும் இல்லாமல் கடினமாக உழைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். ஸோ உங்களுக்கு விருப்பமான சூழ்நிலை நெருக்கமாக கொண்டு வர இதோ காத்துக்கிட்டு இருக்கு உங்கள் biggboss 8 Tamil அப்படின்ற மாதிரி வந்து நான் சொன்னார். அதே மாதிரி லாஸ்ட்டாக என்ன சொன்னார், ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படின்னாரு. எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா வந்து கொட்ட போது இனிமேல் பிக் பாஸுக்கு காசு அப்படின்ற மாதிரி தான் வந்து தோணுச்சு. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு தரமான சம்பவத்தை இந்த டைம் செஞ்சுருக்காங்க. எனக்கு வந்து நான் உண்மையிலே சொல்கிறேன், இது வந்து ஹார்ட்டி ரிவ்யூ தான். ஏன்னா அவ்வளோ எப்படி வந்து ஒரு biggboss ஷோ வந்து இருக்கணுமோ அந்த மாதிரி இந்த டைம் தான் வந்து இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் வந்து கமல் சார் பண்ணனால அவரோட விருப்பத்தின் பேரில் நடந்துச்சா என்ன ஏதுன்னு தெரில. பட் vijaysethupathi வந்து மக்களுக்காக மக்களின் செல்வன் அப்படின்றத வந்து கரெக்டாக இந்த ப்ரோமோலே தரமாக வந்து நமக்கு வந்து காமிச்சிட்டாரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த ப்ரோமோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் நினச்ச மாதிரியே நீங்களும் நினச்சிருந்தா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பாய். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் kanakaraj.